உயர்த்துவார். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க, தேவனுடைய ராஜ்யத்துக்காக வாழ்கிறீங்க. உங்கள் வாழ்க்கை தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே நான் உங்கள் மேலே ஆசீர்வதிக்கிறேன். சொல்லுங்கள், இம்மையிலே நூறத்தனையாய் பெற்றுக்கொள்வீர்கள். கையை தட்டி. அங்கே தான் நான் நிற்கிறேன். இந்த பூமியிலே நல்ல வாழ்க்கை வாழ்வீங்க, நித்திய நித்தியமாய் தேவனோடு வாழ்வீங்க. இதுதான் தேவனுடைய டிசைன். இந்த பூமியில் எல்லாத்தையும் ஜெயிச்சு, பிசாசுடைய எல்லா தந்திரங்களையும் ஜெயிச்சு, பயத்தை நீக்கி, சரிங்களா, பரிசுத்தமாய் தேவனுக்கு சாட்சியாய் எல்லா விதத்திலும் குறைவற்ற ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து, ஆமாம், நித்திய நித்தியமாய் தேவனோடு வாழ்கிறதான் தேவனுடைய சித்தம். புரியுதுங்களா? இதில் நிறைய பேர் மிஸ்டேக் என்னென்னா, இந்த பூமியில் நல்ல வாழ்க்கை இல்லை அப்படின்ட்டாங்க, பரலோகம் போகிறது தான் அப்படின்ட்டாங்க. சிலர் என்ன அப்படின்னா, இந்த பூமியில் மட்டும்தான் ஏகபோகமாக வாழணும், அதனால் நம்ம வீடு சொத்து நகை நட்டு இதில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும், சுவிசேஷம் ராஜ்யம் சர்ச்சு ஊழியத்துக்கு காணிக்க அதெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான், நமக்கு போக தான் காணிக்க. ஆமாம், அப்படிலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிம்பாங்க. சரிங்களா? அப்படி கிடையாது. ஆமேன். தேவனுடைய ராஜ்யத்துக்கு முதன்மையாக இருக்கணும். சரிங்களா? தேவன் நம்மளை ஆசீர்வதித்து இந்த பூமியில் நிறைவாய் வாழ வைக்கணும். நித்திய நித்தியமாக தேவனோடு வாழணும். அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு எனக்கு இருக்குது. கையை தட்டி ஆமேன். இதை அறியாத ஜனங்கள் எத்தனையோ கோடி பேர். இதை அறிஞ்ச நீங்களும் நானும் பாக்கியசாலிகள். ஆமேன் சொல்லுங்கள். நான் இன்னைக்கு என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையிலேருந்து கர்த்தருடைய கிருபையினால் ரட்சிக்கப்படுவேன், மீட்கப்படுவேன். வியாதி இல்லாத, வறுமை இல்லாத, தரித்திரம் இல்லாத, குடும்ப சண்டை சச்சரவு இல்லாத ஒரு சமாதானமான கிறிஸ்துவுக்காக படுகிற பாடுகளை அன்றி வேறு ஒரு பாடுகளும் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை இந்த பூமியில் வாழ்வேன். கர்த்தருடைய கிருபையினால் வாழ்வேன். கர்த்தர் என் அப்பா என்ன வாழ வைப்பார். அவருடைய அன்பு என்னை வாழ வைக்கும், அவருடைய அக்கறை என்னை வாழ வைக்கும், அவருடைய பாசம் என்னை வாழ வைக்கும், அவருடைய இரக்கம், அவருடைய காருண்யம் என்னை பெரியவனாய் மாற்றும். ஆமென். அப்படி வாழ்வேன். நித்திய நித்தியமாக தேவனுடைய பிள்ளையா தேவனோடு கூட சந்தோஷமாக வாழ்வேன். கையை தட்டி, கையை தட்டி. இதுதான் தேவனுடைய டிசைன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை வாழ தான் தேவன் உங்களை என்னையும் அழைத்திருக்கிறார். இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, காட் bless you. நான் அப்படியே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன்.